சரி, இந்த கர்ப்ப சாதனையில் உப்பு, சுண்ணம், அது காரம் சாரம் சாப்பிட்றதுல அதுக்கும் இந்த மூளையுடைய விழிப்புக்கும் துரியத்துக்கும் என்ன சம்பந்தம், அதற்கான விளக்கம். எல்லா பொருள்களும் காரம் சாரத்தால் தான் ஆனது. அதான் மண், தண்ணி, இந்த இதுக்குள்ளே நெருப்பு வந்துடும், பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த இது எல்லாத்தையும் காரம் சாரம்னு பிரிச்சிடலாம். சுவைகளுக்குள்ளே போக வேண்டியதில்லை. 6 சுவைன்னு போட்டு காரங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டு உப்புங்கிறத எடுத்துக்கிட்டு 6 சுவைகள் நினச்சிக்க வேண்டியதில்லை. காரம் சாரங்கிறதுக்கு விளக்கம் வந்து முன்னாடியே ஆடியோவில் நிறைய இடத்துல இருக்குது, அதை தேடி கேட்டுக்கணும். ஜிப்சம் பூநீர் அப்படின்னு வந்துடும் சுருக்கமாக. சரி, இந்த பூநீர் ஜிப்சம் அல்லது மண் நீர், நீர்லேருந்து உருவாகிறது உப்பு, இந்த ஜிப்சத்தில் உண்டாகிறது சுண்ணம் இப்படின்னு இந்த காரசாரம் உப்பு சுண்ணாம்பு, அதாவது சுண்ணம், உப்பையும் உப்பு நீர் அல்லது சுண்ணம் இதில் சாப்பிட்றதுனால சுவை நாக்கில் வெறும் தண்ணியை வச்சா ஒரு வித்தியாசமும் தெரியறதில்லை. ஆனால் உப்பு தண்ணியை வச்சா சுருக்குன்னு உரைக்குது. இந்த உரப்பு அப்படிங்கிறது மூளை விழிப்பு. அதே நேரத்தில் நாக்கில் காரம் வச்சோம்னா அந்த சுவை முட்டுகள் வழியாக காரம் பாஸ் ஆகி என்ன பண்ணுது, எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி மூளையை விழிக்க வைக்குது. ஆன்னு வாயை திறக்க வச்சிருது. ஏதோ உயிரோட்டத்தை கொண்டு வருங்கிறது, மூளை முழிக்குதுங்கிறது அங்கே தெரியுது. இது காரம், இதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது டக்குன்னு தெரியுது. அப்போ மூளைக்குடைய சிந்தனையை வந்து உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றது, மூளையோட முன்பாகத்தை உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றது காரம். உப்பும் காரமும் தான் மூளையை முழிப்புக்கு வச்சிருக்கோம். உப்பு இல்லாத பச்சை தண்ணி ஏற்கனவே பேசியிருக்கு, பச்சையாக உண்ணல் ஆகாது, இந்த கபநீர் தான் எல்லாத்துக்கும் காரணம், உஷ்ணத்தை அழிச்சிருது, இது எல்லாமே பேசியிருக்கு. இப்போ இந்த உப்பும் காரமும் தான் மூளை முழிப்புக்கு ஆதாரம். இந்த உப்பும் காரமும் இல்லாத பிஹெச் கம்மியாக இருக்கக்கூடிய சப்பையான ஆர்ஓ ஃபில்டர்டு வாட்டர் வந்து மூளையுடைய முழிப்பையே கொண்டுடும், ஆயிலையும் கொண்டுடும். மூளை இருக்கிற வரைக்கும், முழிப்பாக இருக்கிற வரைக்கும் ஆயில் இருக்கும். பிரெயின் டெத்துனா டோட்டல் டெத்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. சரி, இப்போ இந்த உப்பும் காரமும் தான் மூளையுடைய உயிர் ஓட்டத்துக்கு, அதாவது உணர்வு நிலைக்கு, உயிர்ப்பு நிலைக்கு ஆதாரம். அந்த உப்பையும் காரத்தையும் வழக்கமாக கர்ப்பமாக செஞ்ச உப்பு சுண்ணமோ, முன்னாடி சொன்ன மாதிரி எளிமையான சுண்ணங்கள்ல 2 சொல்லியிருக்கு, கோதுமை சுண்ணம், அரிசி சுண்ணம், இதுல எல்லாத்துலேயும் வந்து உப்பு சேர்க்கணும்னு சொல்லியிருக்கு. இந்த உப்பும் காரமும் சாப்பிட சாப்பிட, கர்ப்பமாக சாப்பிட சாப்பிட மூளைக்கு விழிப்புத்தன்மை அதிகமாகும். முன்மூளையானது ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். இது ஒரு வகை ஏற்கனவே பேசியிருக்கு, எதுக்காக கர்ப்பம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆடியோ ரோம லெட்டர் 1 யோகம் 38 வந்து பேசியிருக்கு. அதை விவரமாக கேட்டுட்டு இது தொடரணும்.
அந்த உப்பும் காரமும் ஆடியோ 38 படி பிராண அழிவு தடுக்கும். அதாவது உடல் சுத்தக்கனல் கனல் அழிவு தடுக்கும். கபம் மீறாம உடம்புடைய உஷ்ணம் அழியாம அது காப்பாற்றும் கர்ப்பங்கிறது. அது ஒரு வகையான விளக்கம், பிசிக்கலான ஒரு விளக்கம், பிசிக்கல் பாடியை மீன் பண்ணி ஒரு விளக்கம். அதே மாதிரி இது மூளையை மீன் பண்ணி இந்த விளக்கம். இந்த உப்பும் காரமும் உடம்புல படப்பட எங்க பட்டாலும் சரி, மிளகா உடம்பு தோல் மேலே வச்சோன்னா எரியும், உடனே மூளை விழிக்கும், எரியுது, ஏதாவது விட்டு அலம்பிக்கும், அந்த இடம் எரியுது, எனக்கு எரியுது, நான் இன்னும் உயிர்ப்போடு இருக்கேன் அப்படின்னு மூளை சிந்திக்க வைக்குது. உப்பும் காரமும் எந்த சென்ஸில் பட்டாலும் சரி, எந்த செல்லில் பட்டாலும் சரி, மூளையானது விழிக்கும், சிந்திக்கும், அதுக்கப்புறம் செயல்பாட்டுக்கு வரும். அப்போ சிந்தனைக்கும் செயலுக்கும் ஆதாரம், அதாவது மூளையுடைய உயிர்ப்பு நிலை, நானுடைய உயிர்ப்பு நிலை, இந்த உடம்பினுடைய உயிர் நிலையே தக்க வைக்கிறது எது, உணர வைக்கிறது எது, இந்த உணர்வை அதிகப்படுத்துறது எது, இது எல்லாமே வந்து உப்பும் காரமும் தான். அப்போ உப்பும் காரத்தையும் கர்ப்பமாக சுண்ணம் செஞ்சு சாப்பிட மூளையானது நல்ல விழிப்புக்கு வரும். இதோட இன்னொரு பயன் என்னன்னா, முன்னாடி 38ல சொன்ன மாதிரி தேகத்தின் கழிவுகள் நீங்கி போயிடும், மூளை குண்டலினி அழியாம காப்பாற்றும், தடைகள் இல்லாம சுழுமுனையை திறந்து வைக்கும். இதெல்லாம் அந்த பலன்கள். இது அதுக்கு அடுத்த பலன் மூளையுடைய விழிப்பு நிலையை தூண்டிவிடும். விழிப்பு நிலையை தூண்டி விடுறதுனால சிந்தனையும் அறிவும் ஞானமும் உற்பத்தி ஆகும். அட்லீஸ்ட் பேரறிவாக உற்பத்தி ஆகும். சரியான டைரக்ஷன்ல செலுத்தினா அது பதிஞானத்துக்கு அழைச்சிட்டு போகும். வைத்தியத்தையே தெரிஞ்சுக்கணும்னு வைத்தியத்திலேயே உட்காந்து வாழ்நாள் உட்காந்துட்டு இதை என்ன பண்ணிடலாம், அதை எப்படி பண்ணலாம், அதை எப்படி சொன்ன முடியல, இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தால் வந்து அது உலகத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும், பௌதிகத்துக்குள்ளேயே சிக்கிரும். இதுவும் பேரறிவு தான். வைத்தியத்துறைங்கிறது பெரிய அறிவு தான். ஆனால் அதையும் தாண்டி சரியான திசையில ஆன்ம அறிவு நோக்கத்தை நோக்கி, ஆன்மாவை நோக்கி திருப்பப்படுகிற இந்த மூளையினுடைய விழிப்பு நிலை வந்து ஆன்ம ஞானத்தையும் பதிஞானத்துக்கும் கொண்டு போகும். அதுதான் அவசியம். முன்னாடியே சொல்லியிருக்கு, வைத்திய அறிவு ஓரளவு இருந்தால் போதும், தொந்தரவுகள் இல்லாமல் யோகம் கொண்டு சேர்க்கறதுக்கு எந்த அறிவு தேவைப்படுமோ அந்த அறிவு மட்டும் போதுமானது. எல்லா அறிவும் தேவையில்லை, வைத்திய அறிவு எல்லாமே தேவையில்லை, உலகத்துல பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனையும் தெரிஞ்சுக்கவும் தேவையில்லை. இந்த மூளை விழிப்பை சரியானபடி இறைவனை நோக்கி திருப்பணும், அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். மூளை விழிக்கும், பிராணாயாமம் பண்ணாலும் சரி, கர்ப்பம் சாப்பிட்டாலும் சரி, பிராணன் உடம்புல அதிகமாகறதுனால சுழுமுனையும் திறக்கிறதுனால அறிவு அபரிமிதமா உற்பத்தி ஆகும். கூட இருக்க யாருக்குமே உணர முடியாததெல்லாம் உணர முடியும், ரொம்ப நுண்ணுணர்வா மாறிடும். 5 புலன்களும் அபரிமிதமா வேலை செய்யும், மூளையும் அபரிமிதமா வேலை செய்யும். கேட்கிற எல்லாத்துக்கும் வந்து உள்ள இருந்து பதில்கள் வந்துகிட்டே இருக்கும்.
இதை சரியானபடிக்கு ஆன்மாவை நோக்கியும் இறைவனை நோக்கியும் திருப்பணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா இந்த பேரறிவின் உற்பத்தி, இந்த பேரறிவின் உதயம் வந்து உலகப் பொருட்களே சார்ந்து இந்த லௌகீகத்திலே சிக்கிக்கும், ஆன்ம ஞானம் வராது. இது ரொம்ப ரொம்ப சுமை. இவ்வளவு அறிவு இருக்கு, எனக்கு வந்து அமைதி இல்லைங்கிற நிலையை கொடுத்துரும். அது இதை தெரிஞ்சுக்கிறேன் அதை தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த அறிவு வந்து எந்த காலத்துல அமைதி கொடுக்காது. பௌதீகம் எல்லையற்றது, மாயா அது பேர் தான், விதவிதமா வந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டாலும் அது இன்ஃபினிட்டி. அதனால அதை இந்த முழிக்கிற அறிவின் விழிப்பை இறைவனை நோக்கி திருப்பணும். அங்க ஞானம் உதயமாகும். இது எல்லாத்துக்கும் இந்த கர்ப்பசாதனையும் வாசியும் பெரிதும் உதவி செய்யும். சாதாரணமான ஆன்மீக பயிற்சிகளுக்கு சாதனையை விட இது பல ஆயிரம் மடங்கு வேகமாக வேலை செய்யும். ஆனால் சரியான திசையில் அதை செலுத்த தெரியணும். எல்லா நேரமும் இறைவனை நோக்கி செய்யக்கூடியதாக இருக்கும். கர்ப்பமாகட்டும், வாசியாகட்டும், தியானமாகட்டும், தவமாகட்டும், செய்கிற ஆசனங்களாகட்டும், எல்லாம் இறைவனை முன்னிறுத்தி செய்கிறதா இருக்கணும். இல்லைன்னா அது ஆணவ மலத்திலே நிற்கும், ஞானம் உதயமாகாது, உலக பொருட்கள்லேயே சிக்கிட்டு இருக்கும், மன அமைதி கூட வாய்க்காது. நீ பெரிய அறிவாளி ஆகலாம், ஆனால் ஆன்ம ஞானம் வராது.